தமிழகவெற்றிக்கழகம் அப்படிங்கிற பேரை மாத்திட்டு புஸ்ஸி ஆனந்த் நாடக கம்பெனி அப்படின்னு சொல்லி பேரை மாத்திட்டீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கும். நான் தெரியாம தான் கேட்கிறேன், உண்மையிலேயே நீங்க கட்சி நடத்துறீங்களா இல்ல நாடக கம்பெனி எதுவும் வச்சு நடத்துறீங்களாடா? இந்த தவெக தற்குறிகளை பார்த்து நான் கேட்கிறேன், உண்மையிலேயே அது கட்சி தானா இல்ல நாடக கம்பெனியா அப்படிங்கிறதுக்கு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். உங்களுக்கு தெரியலனா அந்த பதில் இந்த வீடியோவுடைய முடிவுல உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். ம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகளுக்கு ஆட்டோ விலங் வழங்கக்கூடிய ஒரு விழா ஒன்று நடந்திருக்கு. அந்த விழாவை வந்து தலைமை தாங்கி சிறப்பித்து இருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அங்க ஒரு நாடகம் அரங்கேறி இருக்கு. இதை நாடகம்னு தெரியாம தவெக தற்குறிகள்லாம் பார்த்துட்டு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஆட்டோல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கு. அந்த ஸ்டிக்கர் அந்த ஸ்டிக்கர்ல பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர் விஜய் அவர்களும் பக்கத்திலே வந்து தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ரெண்டு பேரும் நிக்கிற மாதிரி ஒரு படம் இருக்கு. அதுல வந்து என்ன நடக்குதுன்னா, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பார்த்துட்டு, ஐயோ நம் தலைவர் பக்கத்துல நம்ம நிக்கிறதா, நம்ம தலைவர் மட்டும்தான் இருக்க வேண்டும், நம்ம நிக்கிற படத்தை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் நீங்க வந்து உத்து கவனிக்கணும். ஏன்னா நான் கண்ணாடியை கழட்டி வச்சுட்டேன்னா கழுவி ஊத்த போறேன்னு அர்த்தம். சரி ரைட்டு, ரெண்டு பேரும் நிற்கிறாப்புல ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கு. அதில் வந்து ஒரு ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கணும். ரிமூவ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. கத்தி கேட்குறாரு. கத்தி கேட்டதும் ஆட்டோக்குள்ளேருந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ஆட்டோ ஆட்டோ சீட்லயே இருக்கு.
எனக்கு புரியல, அது எப்பட்றா கத்தி ரெடியாக வச்சுருப்பீங்களா ஆட்டோக்குள்ளே? அதுவும் கத்தின்னு கேட்டால் நம்மளாம் ஒரு சாதாரண கத்தியை எடுத்து கொடுப்போம், வீட்டில் காய்கறி நறுக்கிற கத்தி அந்த மாதிரி. இது வந்து ஸ்டிக்கரை கிழிக்கிறதுக்கு கரெக்டாக அந்த மாதிரி ஸ்டிக்கரை கிழிக்கிறதுக்கு என்ன கத்தியை யூஸ் பண்ணுவாங்களோ அதே கத்தியை எடுத்து கொடுக்குறானுங்க. இவர் எடுத்து அப்படியே அப்படி வச்சு அப்படியே இப்படி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் அப்படி கிழிக்கிறாரு. டேய், ஸ்டிக்கர் கடைக்காரன் கூட இந்த அளவுக்கு கரெக்டாக வந்து பண்ணி அப்படி கிழிக்க முடியாதுடா.
கொஞ்சம் பின்னாடி
அந்த அளவுக்கு பக்காவா பண்றாரு. உள்ள முன்னாடி முன்ன பின்ன வந்து ஸ்டிக்கர் கடையில இருந்து வேலை பார்த்தாரா புஸ்ஸி ஆனந்த்ன்றது நமக்கு தெரியல. என்னடா கட்சி வச்சு நடத்துறீங்களா இல்ல நாடக கம்பெனி வச்சு நடத்துறீங்களா புரியல. எனக்கு ஒரு நிமிஷம் தலை சுத்திருச்சு இந்த வீடியோவை பாக்குறப்ப. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க. நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணா நீ ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி நாங்க நம்பிடுவோம். நீ வந்து ரைட்டு. விஜய் அண்ணாவ கவுத்தணும்னு முடிவு பண்ணிட்ட. அ விஜய் அண்ணாட்ட நல்ல பேர் வாங்கணும். நான் பாரு எப்படி இருக்கேன். நான் ரொம்ப சுத்தமானவன். நான் வந்து அ தலைவர் பதவிக்கெல்லாம் ஆசைப்படல அப்படின்னு சொல்லி நீ காட்டிக்கணும்னு நெனைக்கிற. அதுக்காக ஒரு டிராமா போடுற. சரி பண்ணிட்டு போ. காசா? பணமா? கடைசியில விஜய் வந்து கட்சிய வளர்த்து, தொண்டர்கள சேர்த்து, அது புஸ்ஸி ஆனந்த் கைக்கு தான் போய் சேரணும்னு விதி இருந்தா யாரால மாத்த முடியும்? நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விதி இருந்தா அத யாரால மாத்த முடியும்? அப்படிங்கிற மாரி கட்சிய கைப்பத்திட்டு கடைசியில வந்து பட்டநாமத்த விஜய் அண்ணாக்கு போட்டுட்டு போயிருவாய்ங்க போல இருக்கே. சரி ரைட்டு. நான் என்ன கேட்கிறேன், அந்த ஸ்டிக்கர் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிற ஸ்டிக்கர கிழிச்சீங்கல்ல, பக்கத்துல எதுக்குடா விஜய் ஸ்டிக்கரு? எதுக்குடா ரெண்டு பேர் இருக்கிற மாரி ஸ்டிக்கர ஒட்டணும்? இந்த ஸ்டிக்கர் அரசியல தான் திமுகவும், அதிமுகவும் பல ஆண்டு காலமா பண்ணிட்டு உட்கார்ந்துருக்குது. அதையே நீங்களும் ஃபாலோ பண்ணா எப்புட்றா? அந்த ஸ்டிக்கர தான் ஒட்டாம குடுங்களேன். அவன் ஆட்டோவ ஓட்டி பொழச்சுட்டு போறான். அந்த ஸ்டிக்கர ஒட்டி அதுக்கு நாங்க தான் குடுத்தோம் அப்படின்னு சொல்லி, அ அதுக்கு ஒரு விளம்பரத்த பண்ணி அத கூப்ட்டு மத்த அரசியல் கட்சிக்கும் உங்களுக்கும் என்னடா வித்தியாசம்? நீங்க மாற்றுன்னு எத வச்சுடா சொல்றீங்க? நீங்க எதுலடா மாற்று சொல்லுங்கடா? கத்தி உள்ளுக்குள்ள ரெடியா இருக்குமாம். அடிக்கு அடி பண்ணதும் கரெக்ட்டா வெளில வந்துருமாம். என்னென்ன டிராமா பண்றாய்ங்கன்றீங்க? டேய் நீங்க பண்ற அரசியல் அப்பட்டமா தெரியுதுடா. என்னங்கடா போங்கடா. வெக்ஸ் ஆயிட்டேங்க. நான் இதோட வீடியோவ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.